நகைச்சுற்று வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா வாத நாராயணன் இலை அதை அரைச்சி வெண்ணெய் கலந்து அந்த நகைச்சுற்று உள்ள இடத்துல போட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் நகைச்சுற்று. பல் வந்து ஆடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங் ஆகும்போது கடுக்கா பொடி, அதே மாதிரி தோப்பு சத்துள்ள பொருட்கள், வேப்பம்பட்டை பொடி, அப்புறம் கருவேலம்பட்டை பொடி, ஆலமரத்து பட்டை பொடி, வாழை மட்டை பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பல் தேய்ச்சிட்டு வரும்போது நம்ம வந்து பல் ஆட்டம் வராமல் தடுத்துக்கலாம் ஃப்யூச்சரில். இதை ஒரு நேரம் வந்து க ஒரு நேரம் பேஸ்ட் வச்சு தேய்ச்சி வச்சுக்கோங்களேன், ஒரு நேரம் வந்து இந்த மாதிரி தேய்க்கணும், இல்லை வேப்பங்குச்சி வச்சு தேய்க்கலாம். இந்த மாதிரிலாம் தேய்ச்சோம் பல்லை ரொம்ப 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 பாதுகாத்துக்கலாம். பல் சொத்தை நீங்கி பல்ல வந்து மீண்டும் எனாமல் வர்றதுக்கு, பல் கூச்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைம்ல வந்து எனாமல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தான் நமக்கு வந்து பல் கூச்சம் வர்றது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து என்ன செய்யணும்னா புங்கன்பட்டை பொடி அதை இடித்து தூளாக்கி தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயம் ஆக்கிடணும். அதுக்கப்புறம் கால் லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்து அந்த கஷாயத்தையும் சேர்த்துட்டு அதுக்கு முன்னாடி பத்து கிராம் கடுக்காத்தூள் போட்டு அந்த கஷாயத்தில் சேர்த்துடணும்.